Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நாம் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அஞ்சு முட்டையை எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கோங்க. முட்டையோட எண்ணிக்கை உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டு வந்துட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பாஞ்சு பூண்டு இருக்கும் இது. நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் இது. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து கூட பண்ணலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையே சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது கூடவே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் இப்பயே சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூடவே நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளியோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். அந்தளவுக்கு நம்ம தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். தக்காளியை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி வதக்கிட்டு இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ட்டு நான் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். போட்டுட்டு மிளகாத்தூளையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது கூடவே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள் நல்லா தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு கொதிச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதை தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நாம். ஓகே, இது வந்து ஒரு எட்டு டு ஒம்பது நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இடையில கலந்து விட்டுக்குங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நாம் வேக வச்ச முட்டையை எடுத்து தோல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இடையில ஒரு ஒரு டைம் நீங்கள் கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அவ்வளோதான். நாம் இப்போ முட்டையை வந்துட்டு நல்லா கீரல் போட்டுட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புல சேர்த்து விட்டுக்குங்க.
குழம்பு வந்து எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் இன்னும் வேணுன்னா கிரேவி மாதிரி வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சுண்டை வச்சுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.